ஒரு நாள் பன்னெண்டரை மணிக்கு ரஜினிகாந்த் பத்திரிகையாளரை சந்தித்தார். செவன் ஜி ரெயின்போ காலனி என்ற வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு தான் அவர் படம் சம்மந்தின்னு சொன்னது தப்பா ஐயா? அவர் ஒரு நடிகையை திருமணம் செய்து கொண்டு விவாகரத்து செய்தவர். சோனியா அகர்வால் நடவடிக்கை தனுஷுக்கு இன்னொரு திருமணம் செய்ய அவர் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். நேயர்களே, தனுஷ் ஐஸ்வர்யா விவாகரத்து காரணம் என்ன? பொதுவாகவே நடிகர் நடிகைகள் விவாகரத்து என்று சொன்னால் அதற்கு மூல காரணமாக அமைவது சந்தேகம்தான். விட்டு கொடுத்தல் என்பது அவங்களுக்கு இருக்குது. அதுலேயும் தனுஷ் ஒரு கதாநாயகன், ஐஸ்வர்யா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய மகள். இதில் செல்ல பிள்ளை ஐஸ்வர்யா. ஏற்கனவே அவரை பற்றிய பல கிசு கிசுக்கள் வெளியே வந்திருக்கிறது. அதை பற்றிலாம் இப்போ பேசி பிரயோஜனம் இல்லை. ஏன்னா திருமணமாகி ரெண்டு பசங்களுக்கு தாயாகிவிட்டார். யாத்ரா, கலிங்கா ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு பதினாறு வயசு, ஒருத்தருக்கு பதிமூணு வயசு. ஆரம்பத்தில் தனுஷ் ஐஸ்வர்யா திருமணத்துக்கு வித்திட்டவர்கள் வந்து பத்திரிகைக்காரங்க தான். அவங்க தான் ரஜினிகாந்துடைய மகள் ஐஸ்வர்யாவை தனுஷ் லவ் பண்ணுறாரு அப்படின்ட்டு செய்திகளை வெளியிட்டாங்க. இதைத் தொடர்ந்து ஒரு நாள் பன்னெண்டரை மணிக்கு ரஜினிகாந்த் பத்திரிகையாளரை சந்தித்தார். குட்லக் தியேட்டர், இப்போ லீ மேண்டன் மெரிடியன்னு ஒரு தியேட்டர் இருக்குது, ப்ரீவியூ தியேட்டர், வள்ளுவர் கோட்டத்தில் இயக்குனர் கே பாக்யராஜ் வீட்டுக்கு ஏற்றப்ப அங்கே தான் மீட் பண்ணார். மீட் பண்ணோன்னே, என்ன பகலில் மீட் பண்ணிருக்கீங்க, என்ன விஷயம்னோடனே, எல்லாம் நீங்கள் தான், என்ன கல்யாண சமாச்சாரமா என்று கேட்டதற்கு, ஆமாம் இந்த கல்யாணத்தை நீங்கள் தான் பண்ணி வச்சிச்சிங்க என்று ஒரே போடா போட்டார் ரஜினிகாந்த். அப்போ தான் டீட்டெயில் சொன்னார், நீங்கள் தான் தனுஷும் என் மகளை காதலிக்கிறார் என்று செய்தி போட்டீங்க. நான் அந்த செய்தி உண்மையா என்று விசாரித்தேன். விசாரித்த பிறகு சரி பேப்பரெல்லாம் வந்துருச்சு, சரி அதை உண்மையாக்கிறோமே என்பதற்காகத்தான் தனுஷை ஐஸ்வர்யாவுக்கு திருமணம் செய்து வைப்பது என்று முடிவெடுத்தேன். இதைத் தொடர்ந்து ஐ தனுஷுடைய அப்பா விட்டு நான் கேட்டேன். உடனே அவரும் சரி ரைட்டுங்க, விரும்புனா கல்யாணம் பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னார். அதனால தான் தனுஷுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் திருமணம் செய்ய ஏற்பாடு செய்திருக்கிறேன் என்று சொன்னார் ரஜினிகாந்த். அந்த சமயத்தில் எந்த அடிப்படையில் ஐஸ்வர்யா தனுஷை திருமணம் செய்து கொள்வதற்கு சம்மதித்தார் என்பது மர்மமாக இருக்கிறது. அந்த சமயத்தில் தனுஷ் ஒரு மிகப்பெரிய நடிகராகிவிட்டார். என்ன காரணம்னா, கார்த்தி சூர்யா ரேஞ்சுக்கு அவர் வந்துட்டார். இதில் ஒரு விஷயத்தை, முக்கியமான விஷயத்தை சொல்லணும். ரஜினிகாந்த் நிழலில்தான் தனுஷ் நடிகரானார் என்பது தப்பு. அவரை கதாநாயகனாக்குனது அவருடைய அப்பா Kasthuri Raja. Seven G rainbow colony என்ற வாடகை வீட்டில் இருந்துக்கிட்டு தான் அவர் படம் தயாரித்து கொண்டிருந்தார், படம் இயக்கி கொண்டிருந்தார். சிவாஜி கணேசனை வச்சும் படம் இயக்கி தயாரித்தவர் கஸ் கஸ்தூரி ராஜா. அதை மறந்துடக்கூடாது. எனவே தனுஷுடைய கதாநாயகன் அறிமுகம் வந்து அதற்கு வித்திட்டவரே, உழைத்தவரே, செலவு பண்ணவரே கஸ்தூரி ராஜா தான். எந்த சூழ்நிலையும் ரஜினிகாந்த் பேரை பயன்படுத்தி தனுஷ் வளர்ந்ததாக சரித்திரமே கிடையாது. அதற்கு அடிப்படையும் கிடையாது, ஆதாரமும் கிடையாது. தனுஷ் தனியாக வளர்ந்தார். அவர் திருமணம் செய்யும் பொழுதே அவர் கதாநாயகன். அதனால தான் துணிச்சலாக ரஜினிகாந்தும் பொண்ணு கொடுத்தார். இந்த சூழ்நிலையில் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருந்ததுக்கு அடையாளம் தான் யாத்ராவும் கலிங்கா ரெண்டு மகன்கள். இதில் எப்போ வந்து கான்ட்ரவர்சி வருதுன்னு சொன்னால், எப்போவுமே நம்முடைய தகுதிக்கு மீறி பெண் எடுத்தோம்னா அந்த பெண்ணு நம்ம சொல்கிறது கேட்க மாட்டா. அதாவது ரஜினிகாந்துக்கும் கஸ்தூரி ராஜாவுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் நிறைய உண்டு. ஏன்னா ரஜினிகாந்த் கோடீஸ்வரர், அந்த அளவுக்கு இல்லை கஸ்தூரி ராஜா. கஸ்தூரி ராஜாவுக்கு ஒரு மகள் டாக்டராக இருக்கிறார், ஒரு மகன் இயக்குநராக இருக்கிறார். எனவே அந்த செல்வ செழிப்பில் வளர்ந்த மகள் மாமனார் மாமியாரை மதிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தான் தனுஷ் வீட்லேயும் நடந்திருக்கு. எனவே தனியாக ரெண்டு பேரும் தனி கொடுத்து நடத்தியிருக்கிறார்கள். அப்போவும் எப்போ பார்த்தாலும் அப்பா அப்பான்னு சொல்லி ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் விட்டு ஓடிடுவாங்க. அப்போவாவது இல்லைம்மா, இனிமே வந்து தனுஷ் தான் உன் புருஷன், அதான் அவர் வீடு அப்படி என்று சொல்லி கொடுக்கணும். சொல்லி கொடுக்க மறுத்த மறந்து விட்டார்கள் ரஜினிகாந்தும் லதா ரஜினிகாந்தும். இதுதான் மிகப்பெரிய டிராபேக். இதில் எங்கே கான்ட்ரவர்சி வந்துருன்னு சொன்னால், ஆரம்பத்தில் தேனியில் ஒரு தியேட்டரை வச்சுருந்தார் கஸ்தூரி ராஜா. அந்த அந்த தியேட்டர் மீது ஒரு கடன் வாங்கியிருந்தார் சில லட்சங்கள்.
அப்போ வந்து அந்த கேஸ் போட்டுட்டார், எனக்கு பணம் தரலை அப்படி என்று சொல்லி கேஸ் போட்டார் பணம் கொடுத்தவர். அப்போ அதில் வந்து அவர் அந்த கேஸில் என்ன சொன்னார்னா, என்கிட்ட பணம் வாங்கும்போது ரஜினிகாந்துடைய சம்மந்தின்னு சொல்லி தான் என்கிட்ட பணம் வாங்கினாருன்னு ஒரு வார்த்தையை சேர்த்துட்டார் அந்த கேஸ் போட்டவர். இது தெரிந்ததும் வாலண்டரியாக ரஜினிகாந்த் என்ன சொன்னார்னா, என்கிட்ட அவர் கேட்டுட்டு கடன் வாங்கலை, எனக்கும் அந்த கடனுக்கு சம்பந்தம் இல்லை என்று சொல்லி மோ முகத்தில் அடித்த மாதிரி சொல்லிட்டார். என்னடா ஒரு சில லட்சம், சரி அவர் சொல்லியிருக்காரா சொல்லியிருக்கட்டும் பார்ப்போம் அப்படின்னு பொறுத்திருக்கலாம் ரஜினிகாந்த். ரஜினிகாந்த் சொன்னாரா இல்லை அவருடைய மனைவி லதா ரஜினிகாந்த் சொல்லி சொன்னாரான்னு தெரியாது. இந்த விஷயம் சொல்லிட்டார். சொன்ன உடனே எப்படினாலும் சம்மந்தி இல்லையா, அதாவது மகனை பெற்றவர், சம்மந்தின்னு சொன்னது தப்பா ஐயான்னு சொல்லி வருத்தப்பட்டு விட்டார். அதற்கு பிறகு ரஜினிகாந்த் வீட்டுக்கு கஸ்தூரி ராஜா போவதில்லை, கஸ்தூரி ராஜா வீட்டுக்கு ரஜினிகாந்த் வருவதில்லை. ரெண்டு பேருக்குள்ள உறவு இல்லாமல் போயிடுச்சு. சரி, இருந்தாலும் ரெண்டு குழந்தைகள் இருக்குது, மனைவி குழந்தைகள் என்று தனுஷ் சந்தோஷமாகத்தான் இருந்தார். அதாவது எந்த அளவுக்கு ஐஸ்வர்யா தன்னுடைய முன் வாழ்க்கையில் காதல் தோல்வி அதெல்லாம் இருந்துச்சோ, அதே மாதிரி நடிகரான பிறகு தனுஷ் சில நடிகைகளுடன் தொடர்பு இருந்தது உண்மைதான். இது வந்து எல்லா நடிகர்களுக்கும் இயல்பான ஒன்று தான். இதை வந்து ஒரு பெருசாக எடுத்து வீட்டில் ஒரே சண்டை. இதுவும் தனுஷுக்கு கொஞ்சம் பிடிக்காமல் போச்சு. இந்த சூழ்நிலையில் ஒரே நேரத்தில் ரெண்டு பேரும் ஹைதராபாத்தில் ஒரு லாட்ஜில் தங்கியிருந்தாங்க. அந்த சமயத்தில் தான் நாங்கள் முழு மனதோடு பிரிந்து விடுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது நடந்து ரெண்டு வருஷம் ஆச்சு. பிரிந்து விடுகிறோம் என்று சொன்னார்களே தவிர அதற்கான கோர்ட்டுக்கு எதுவும் போகலை, குடும்ப நல கோர்ட்டுக்கெல்லாம் போகலை. சரி, எப்படியாவது சேர்ந்துருவாங்க அப்படின்னு தான் நாங்கள்லாம் நினச்சோம். அதாவது ஏன்னா பள்ளிக்கூட விழாவில் மகனுடைய திருப்திக்காக தந்தை தனுஷும் கலந்துக்கிட்டார், தாயார் ஐஸ்வர்யாவும் கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிட்டாங்களே வெளியே கணவன் மனைவிக்குள் பேச்சுவார்த்தை கிடையாது. அந்த ரஜினிகாந்த் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு ஃப்ளாட்டில் தான் ரெண்டு பேரும் இருந்தாங்க. அந்த ஃப்ளாட்டில் தனியாக இருந்தார் தனுஷ். இவர் படங்கள் நடித்தார், இவரும் வெற்றி படங்கள் நடித்து கொண்டே இருக்கிறார் தனுஷ். இவரும் முப்பது கோடி ரூபா சம்பளம் வாங்குகிற அளவுக்கு வந்துட்டார் தனுஷ். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சமீபத்தில் ஒரு அறிக்கையை வெளியிட்டாங்க ஐஸ்வர்யா. அதில் என்ன சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி நாங்கள் பிரிஞ்சு சந்தோஷமாக தான் இருக்கோம், அந்த பிரிவிலே உறுதியாக இருக்கிறோம் நான் ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்க ஐஸ்வர்யா ட்விட்டர் பக்கத்தில். இது மிகவும் பாதிப்பை ஏற்படுத்தியது தனுஷுக்கும் அவருடைய குடும்பத்துக்கும்.
என்னடா ரெண்டு வருஷம் ஆகிப்போச்சு, இன்னும் வந்து உறுதியோடு நான் விலகி தான் இருப்பேன்னு சொல்கிறாளா, என்ன விஷயம் அப்படின்ட்டு கஸ்தூரி ராஜாவும் அவருடைய மனைவியும் மகன் தனுஷ்ட கேட்க பிரச்சனை பெருசாயிட்டு. எனவே மீண்டும் இப்போது இருவரும் நாங்கள் குடும்ப நல கோர்ட்டிலே வழக்கு தொடர்ந்துவிட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். குடும்ப நல கோர்ட்டில் என்ன மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், ரெண்டு பேருமே சம்மதிச்சுக்கிறாங்க. ஈஸியாக ஏற்கனவே ரெண்டு வருஷம் தனியாகவும் இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஈஸியாக விவாகரத்து கிடச்சிரும். ஆனாலும் தவறு யார் மீதுன்னு சொன்னால், மருமகள் மாமியாரை மதிக்கலை, மருமகள் மாமனாரை மதிக்கலை, மருமகள் நாத்தனாரை மதிக்கலை. இதெல்லாம் ஐஸ்வர்யா மீது உள்ள பலவீனங்கள். இது அவர் திருத்துறதுக்கு கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணவே இல்லை. அதாவது ஐஸ்வர்யாவுடைய நாத்தனார் இருக்காங்க டாக்டரு, அவங்ககிட்ட கூட சரியாக பேச்சுவார்த்தை இல்லை. அதேமாதிரி தனுஷ் எப்போதெல்லாம் வந்து குலதெய்வ கோயிலுக்கு போகிறாரோ ஒரே ஒரு முறை மட்டும் ஐஸ்வர்யா போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தனியாக தான் போயிருக்காரு. ஆரம்பத்தில் சரி த செல்ல பிள்ளையாச்சேன்னு சொல்லி தனுஷும் போயஸ் கார்டன்லேயே ஒரு இடம் வாங்கி அங்கேயே ஒரு பங்களா கட்ட ஆரம்பித்தார். ஆரம்பத்தில் அந்த பங்களாவுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்தவர், முன்னின்று கவனித்தவர் ரஜினிகாந்த். அதுக்கப்புறம் தனுஷே எல்லா ஏற்பாடையும் பண்ணி பங்களாவை முடித்தார். பங்களா கிரக பிரவேசமும் பண்ணார். கிரகப்பிரவேசத்தில் ரஜினி வீட்டிலேருந்து யாரும் போகலை, யாரையும் கூப்பிடவும் இல்லை. தனுஷ் தனுஷ் அவருடைய அப்பா கஸ்தூரிராஜா, அவங்க அம்மா, தங்கைகள், அவங்க எல் அவங்க தனுஷ் சம்மந்தப்பட்ட தனுஷ் குடும்பத்தை சம்மந்தப்பட்ட மட்டும்தான் அந்த கிரகப்பிரவேசத்தில் கலந்துக்கிட்டாங்க. இவ்வளோத்துக்கும் தனுஷ் வீட்டுக்கும் ரஜினிகாந்த் வீட்டுக்கும் நடந்து செல்கிற கூட செல்கிற தூரம் கூட இருக்காது. ரஜினிகாந்த் வீட்டை விட பெரிதாக தனுஷ் பங்களா கட்டியிருக்கிறார். ஆனாலும் அந்த வீட்டுக்கு குடி போக ஐஸ்வர்யா விரும்பவில்லை. எவ்வளோ நாள் தாங்க ஒரு மனுஷன் தனியாக இருப்பான்? ரெண்டு வருஷம் தனியாக இருந்துட்டார். அவங்க வீட்லேயும் அவருக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி அவரை இன்னும் ஒரு மனுஷனாக்குன்னு ஆசை இருக்கும் இல்லையா? எப்படி ரஜினிகாந்த் வீட்டில் சௌந்தர்யாவும் டிவோர்ஸு, ரெண்டாவது கல்யாணம், குழந்தை பிறந்திருக்கு. அதே மாதிரி ஐஸ்வர்யாவும் டிவோர்ஸு, ரெண்டு பசங்க இருக்காங்க, மறுமணம் செய்யவில்லை. ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தனுஷுக்குடைய அண்ணன் செல்வராகவன் அவர் ஒரு நடிகையை திருமணம் செய்து கொண்டு விவாகரத்து செய்தவர். சோனியா அகர்வால் நடவடிக்கைகள் பிடிக்காம தான் கஸ்தூரி ராஜாவும் அவருடைய மகனும் சோனியா அகர்வாலை விவாகரத்து செஞ்சாங்க. சோனியா அகர்வாலை விவாகரத்து செய்த பின்னர் செல்வராகவன் இன்னொரு டாக்டர் கல்யாணம் பண்ணிட்டு குழந்தையும் கொடுத்தனமாக இருக்கார். ஆக அங்கேயும் டிவோர்ஸ் தான், இங்கேயும் டிவோர்ஸ் தான். மூத்த பையனும் டிவோர்ஸு, இளைய பையனும் டிவோர்ஸு. இருந்தாலும் இன்னொரு புதிய வாழ்க்கையை தனுஷுக்கு ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார் கஸ்தூரி ராஜா. ஒரு தந்தைங்கிற முறையில் அது அவருடைய கடனை கடமையை நிறைவேற்றணும் இல்லையா? இதில் இன்னொரு விஷயம் மீடியாவில் வந்துக்கிட்டே இருக்குது. அதாவது தனுஷ் வந்து ரஜினிகாந்த் சொத்தில் பங்கு கேட்டதாகவும் அதற்காக சண்டை போட்டதாகவும் சொல்கிறார்கள். இது சத்தியமான உண்மை அல்ல, சத்தியமான பொய், அவதூறு. ஏனென்று சொன்னால் தனுஷோ இல்லை அவருடைய தந்தை கஸ்தூரி ராஜாவோ ரஜினிகாந்துடைய சொத்துக்கு ஆசைப்படுபவர்கள் அல்ல. ஏன்னா தனுஷ் நல்லா சம்பாதிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது எதுக்கு ரஜினிகாந்த் கிட்ட அதை அப்பா கிட்ட போய் சொத்து வாங்கிட்டு வான்னு சொல்லுவாரா? அதெல்லாம் பொய். ரஜினிகாந்துக்கு நாற்பது கோடி ரூபாய்க்கு அந்த பங்களா போகும். அது இல்லாமல் நிறைய சொத்துக்கள் இருக்கிறது. அது இல்லாமல் ஐஸ்வர்யாவுக்கும் இருபது கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்கிறது, இல்லாமல் இல்லை. எனவே சொத்து தகராறு காரணமாக ரஜினிகாந்துடன் தனுஷ் சண்டை செய்யவில்லை என்பதுதான் உண்மை. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னா தனுஷ் நல்ல நடிகர் மட்டுமல்ல, பழகுவதற்கு இனியவர். மாமனார் சொத்தில் உயிர் வாழணுங்கிற ஸ்டேஜில் ரஜ தனுஷ் இல்லை. அதானே உண்மை, அதை ஏற்றுக்கணும் இல்லையா? த தனுஷ் தன்னுடைய மாமனார் வீட்டை விட பெரிய பங்களாவை கட்டியிருக்காரு போயஸ் கார்டனில். அப்படி இருக்கும்போது எல்லாம் அவருடைய சொந்த சம்பத்தியம் தான். மாமனார்ட்டேருந்து பத்து பைசா வாங்கலை. ஏனென்று சொன்னால் ரஜினி ரொம்ப நல்லவராக இருந்தாலும் அவருடைய மனைவி லதா ரஜினிகாந்த் கொஞ்சம் காசு விஷயத்தில் ரொம்ப கெட்டி, அதில் தப்பே இல்லை. இதனால் ரஜினிகாந்துக்கு ரொம்ப நஷ்டமும் பேர் கெட்டும் போனது உண்மைதான். அதையும் மீறி ரஜினிகாந்த் நல்லா இருக்காருன்னு சொன்னால் காரணம் அவருடைய நல்ல பண்புகள். எது எப்படியோ விவாகரத்து உறுதியாகிவிட்டது. இருவரும் பிரிய போகிறாங்க. தனுஷுக்கு இன்னொரு திருமணம் செய்ய அவருடைய வீட்டார்கள் முடிவு செய்து விட்டார்கள்.